நிறைய வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பக்கத்து வீடு நட்பாக இல்லாமல் போகிறது தான். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்தாலும் சரி பண்ணலாம். இந்த பக்கத்து வீட்டு பகையை ஆயிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணவே முடியாத அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு தினம் தினம் பிரச்சனைகளை சந்திக்கணும். சாமி மாதிரி பக்கத்து வீட்டில் ஒரே சண்டை, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை போடுறாங்க, எதுனாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு மரம் வளர்க்க முடியல, ஒரு செடி வைக்க முடியல, ஒரு பெருக்க முடியல, ஒரு பாட்டு டிவியில் ஒரு பாட்டு வைக்க முடியல, இல்லை ஒரு 4 பேர் வீட்டுக்கு விருந்தினர்கள்லாம் வந்துட்டாங்கன்னா ஒரு சந்தோஷமாக சிரித்து பேச முடியல, உடனே பிரச்சனை ஆகி போகுது. ஏன் இவ்வளோ கத்த வண்டி நிறுத்தினா பிரச்சனை. இதான் சொன்னேனே, அது அதில் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது புரியும். அதை பற்றி அனுபவிக்காதவங்களுக்கு இது ஒன்றுமே புரியாது. என்னடா இப்படிலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு பெரிய பிரச்சனை. சரி, இப்போ இந்த மாதிரி நமக்கு பக்கத்து வீடு இடது பக்கமோ வலது பக்கமோ எதிர் வீடோ பின்னாடி வீடோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு பகையாக இல்லாமல் இருந்தால் போதும். அவங்க நம்மக்கிட்ட நட்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகை இல்லாமல் அப்படியே சரி போடா அப்படின்னு விட்டுட்டு போயிடணும். இதில் என்னன்னா, சில பேர்லாம் பாருங்க, 15 வருஷம் 20 வருஷம் அந்யோன்யமாக வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த பக்கத்து வீடும் இந்த வீடும் ஒரு கம்மியாக பார்த்தாலும் ஒரு 12 வாரம் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்துட்டு வந்தால் நமக்கு அக்கம் பக்கத்து சம்பந்தமான விஷயம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பக்கத்து வீடு நட்பாக இல்லாமல் போகிறது தான். நம்மளுடைய பக்கத்து வீட்டில் பிரச்சனையாயிடும். இந்த எப்பேற்பட்ட பிரச்சனையை கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்தாலும் சரி பண்ணலாம். இந்த பக்கத்து வீட்டு பகையை ஆயிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணவே முடியாத அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு தினம் தினம் பிரச்சனைகளை சந்திக்கணும். இது வந்து நிறைய வீட்டில் இந்த பிரச்சனை. ஏன்னா நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வர்றவங்கள ஒரு குறிப்பிட்ட பகுதி ஆட்கள் வந்து அந்த எண்ணிக்கையில் சொல்கிறேன் நான். ஒரு 1000 பேர் வராங்கன்னா அதில் ஒரு கால்வாசிக்கும் மேலே வந்து இந்த பக்கத்து வீட்டு பிரச்சனை இருக்கும். சாமி மாதிரி பக்கத்து வீட்டில் ஒரே சண்டை, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை போடுறாங்க, எதுனாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு மரம் வளர்க்க முடியல, ஒரு செடி வைக்க முடியல, ஒரு பெருக்க முடியல, ஒரு பாட்டு டிவியில் ஒரு பாட்டு வைக்க முடியல, இல்லை ஒரு 4 பேர் வீட்டுக்கு விருந்தினர்கள்லாம் வந்துட்டாங்கன்னா ஒரு சந்தோஷமாக சிரித்து பேச முடியல, உடனே பிரச்சனை ஆகி போகுது. ஏன் இவ்வளோ கத்துறீங்க, என்ன அது ஒரே டிஸ்டர்ப் ஆகுது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று அங்கேருந்து எதையாவது இங்கே போட்டுறது, அதை கேட்க போனால் சண்டை, அந்த மரம் கிளை இங்கே வந்துடும், அதுக்கு ஒரு சண்டை, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. இது இதை பற்றி நான் முன்ன ஒரு சந்தர்ப்பத்தில் நான் பேசும்போது சொல்லியிருக்கேன். இது ஒரு கர்மா. இந்த பக்கத்து வீடு அமையிறது மட்டும் ஒரு பெரிய புண்ணியம் வேணுங்க. இல்லைன்னா நம்ம கர்மா சரியில்லை அப்படின்னா நமக்கு பக்கத்து வீடு இப்படி தான் வந்து அமையும். வண்டி நிறுத்தினா பிரச்சனை, இதான் சொன்னேனே, அது அது அதில் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது புரியும். அதை பற்றி அனுபவிக்காதவங்களுக்கு இது ஒன்றுமே புரியாது. என்னடா இப்படிலாமா அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க, பக்கத்து வீட்டால், பக்கத்து வீடோ பின்னாடி வீடோ இடது பக்கம் வீடோ வலது பக்கம் வீடோ இல்லை எதிர் வீடோ, மொத்தம் இவங்களால நான் அனுபவிச்சிருக்கிறேன்றவங்க நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா கண்ணீர் விட்டு நம்மக்கிட்ட சொன்னவங்களா இருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை. சரி, இப்போ இந்த மாதிரி நமக்கு பக்கத்து வீடு இடது பக்கமோ வலது பக்கமோ எதிர் வீடோ பின்னாடி வீடோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிற பரிகாரம். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடினமாக தான் செஞ்சுக்கணும். அப்படி என்னென்னா, பசும் சாண வரட்டி வேணும் நமக்கு. பசும் சாண வரட்டி இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாங்கிக்கிங்க. இல்லைன்னா அமேசானில் இந்த மாதிரி அந்த ஆன்லைனில் கிடைக்கிறதா சொல்கிறாங்க, நீங்கள் தேடி அதில் கூட எடுத்துக்கலாம். அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி அது நமக்கு வந்துடுச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் பக்கத்தில் சொல்லி வச்சு நமக்கு வந்துட்டாலும் சரி, அந்த வரட்டி வாங்கி வச்சிங்க. அதுக்கப்புறம் தேவதாரு, நம்ம நாட்டு மருந்துகளில் கிடைக்கக்கூடிய தேவதாருன்னு சொல்லிட்டு ஒரு சக்க சக்கையாக இருக்கும். அது ஒரு மர பீஸ் மாதிரி தான் இருக்கும். அது சக்க சக்கையாக இருக்கும். அந்த தேவதாரு வாங்கிக்கிங்க. அப்புறம் இந்த கார்போ அரிசி, கர்போ அரிசின்னு சொல்லுவாங்க, கார்போ அரிசின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். கருப்பு கலரில் விதை, அரிசி கிடையாது, அது பேர் தான் கார்போ அரிசின்னு வரும். அது விதை, அதை கொஞ்சம் வாங்கிக்கிங்க. இவ்வளோதான், இந்த ஐட்டம் போதும். இதில் கொஞ்சம் இந்த படிகாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடைக்கும், எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்குது. அது கொஞ்சம் வாங்கிட்டு அந்த வரட்டி எடுத்துங்க. இந்த வரட்டியில் இந்த படிகாரத்தை கொஞ்சம் பொடி பண்ணி அந்த வரட்டியில் போட்டுங்க. இந்த தேவதாரை வச்சுங்க, இந்த கார்போ அரிசி கொஞ்சம் வச்சுங்க. வச்சுட்டு அதில் வந்து ஒரு கற்பூரம், நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும் கற்பூரம், அந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. கற்பூரத்தை வச்சு ஏற்றி வரட்டியில், நான் சொல்கிறது இதெல்லாம் வரட்டியில் செட் பண்ணிக்கணும். வச்சு ஏற்றிட்டு வீடு பூரா காட்டி வாசலில் வச்சுருங்க. உங்கள் வீட்டு வாசலில் அதை நல்லா எரிய விடுங்க. அது எரிஞ்ச போது நாம் நினச்சிக்கணும், வேண்டிக்கணும், இந்த மாதிரி பக்கத்து வீட்டுனால நமக்கு எந்த தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது, எந்த நேரம் நெய் நெய்னு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளை சாட்டி சாட்டிலாம் பேசுவாங்க. பக்கத்து வீட்டு நம்மளை பிடிக்கலன்னு ஆகிட்டா போதும், யாரையோ திட்டுற மாதிரி நம்மளை திட்டின்னு இருப்பாங்க அவங்க. அதனால் அந்த மாதிரி நமக்கு பக்கத்து வீடுகள்லாம் பகையாக ஆகக்கூடாது. அவங்க கெட்டு போனோம்னா நம்ம வேண்டாம் வேண்டாம், அது தப்பு. அது நமக்கு பகையாக இல்லாமல் இருந்தால் போதும், அவங்க நம்மக்கிட்ட நட்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பகை இல்லாமல் அப்படியே சரி போடா அப்படின்னு விட்டுட்டு போயிடணும். இதில் என்னன்னா சில பேர்லாம் பாருங்கள், 15 வருஷம் 20 வருஷம் அந்யோன்யமாக வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த பக்கத்து வீடும் இந்த வீடும் இங்கே சாப்பிட்டுக்கிறது என்ன, அங்கே குழம்பு கொடுத்துக்கிறது என்ன, இங்கே துணி மாற்றிக்கிறது என்ன, அங்கே வந்து பொருள் வேணும்னா எடுத்துக்கிறது, இப்படி இருந்தவங்க அப்படியே மாறுவாங்க. ஒரு கட்டத்தில் மாறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஏன்னா இந்த குடும்ப விஷயம் பூரா அவங்களுக்கு தெரியும், அந்த குடும்ப விஷயம் அவங்க நல்லா சாட்டி சாட்டி பேசுறதுக்கு வசதியாக போயிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம அந்த வரட்டியில் நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் வச்சு வேண்டி நம்ம நல்லா மனசில் வேண்டிக்கணும். வேண்டிட்டு அந்த அந்த அணையுது பாருங்கள், அந்த கற்பூரம் எரிஞ்சு அணையுது பார்த்தீங்களா, அது அணைஞ்ச உடனே கொஞ்சம் தண்ணி எடுத்து 3 வாட்டி இந்த தண்ணி விலை வருதுன்னு சொல்லுவாங்க சாப்பாட்டுக்கு, அந்த மாதிரி வச்சுட்டு இதை கொண்டு போய் அப்படியே எங்கேயாவது தண்ணியில் போட்டுடணும். எது அந்த அந்த வரட்டி இந்த எரிஞ்சு கொஞ்சம் இருக்குது பாருங்க, அது கொஞ்சம் எரிஞ்சு மீதி சாமான் அப்படியே தான் இருக்கும், அது பூரா எரிஞ்சு போகாது. கொண்டு போய் தண்ணியில் எங்கன்னா போடுங்க. தண்ணியில் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, கடலில் ஆற்றுல குளத்துல போடணும் அப்படிலாம் எதுவும் வாய்ப்பு இல்லைன்னா அந்த ஏரியில் சாமி கோயில் குளத்துல போடாதீங்க, அது இது போடக்கூடாது. ஏரியில் போடலாம். எங்கேயுமே போடலன்னா நமக்கு கை கால் படாத இடமா எங்கேயாவது ஒரு பொதாரில் தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி செய்யுங்க. இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இந்த 2 நாளில் காலையிலையும் மத்தியானமோ சாயந்தரமோ ஏதோ ஒரு நேரம் எடுத்துங்க செய்துங்க. இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. ஒரு கம்மியாக பார்த்தாலும் ஒரு 12 வாரம் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்துட்டு வந்தால் நமக்கு அக்கம் பக்கத்து சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் சாந்தமாகும். இது கொஞ்சம் ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். சரியாக தாந்திரிக பரிகாரம்னு சொல்கிறத விட கிராமத்து பரிகாரம் இது, அங்கேருந்து வந்தது தான் தகவல். இதை செய்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.